இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் அழகான பெண்மணி பெண்கள் எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜகுமாரனின் அன்பான வணக்கம் இந்த மேடையில் நிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுத்துகிறேன் ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மாதிரியும் நானும் தான் தமிழ்நாட்டு வந்து ஒரு வாழ வைக்கிற பூமி இங்க யார் வந்தாலும் ரொம்ப அழகா அன்பா நமக்கு நம்ம ஃபேமிலி மாதிரி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி கரியர் இருந்தாலும் சரி எஜுகேஷன் இருந்தாலும் சரி எல்லாமே கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்றது நான் பிறந்து வளர்ந்தது மும்பை ஆனாலும் எனக்கு எல்லாமே கிடைச்சது தான் நான் வரும்போது ரொம்ப அழகா எனக்கு அன்பா படம் வாய்ப்பு கொடுத்து பேரும் புகழும் எல்லாமே இன்னைக்கு நான் என்னென்ன என்னவா இருக்கிற எல்லாமே எனக்கு இந்த தமிழ் பூமி கொடுத்தது இதுக்கு எப்போவுமே சிரம் தாழ்ந்த என்னோட நன்றிகளும் ரொம்ப அழகான பூமி நம்ம பூமி ரொம்ப பாதுகாப்பான ஒரு பூமி நம்ம எல்லா பெண்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கிற ஒரு பூமி இல்லையா ஒரு பெண்ணா நம்ம பிறந்தாலும் இல்லையா நம்ம எல்லாரும் சாதனை செய்பவர் ரொம்ப நிறைய நமக்குள்ள ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய அவ்வளோ நமக்குள்ள வந்து ஒரு ஸ்டாமினா இருக்குது ஒரு எனர்ஜி இருக்குது நமக்குள்ள அவ்வளோ ஒரு கான்பிடென்ஸ் இருக்குது அண்ட் கவர்மெண்ட் மூலமா நமக்கு எவ்வளவோ அழகான திட்டங்கள் நம் பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்கள் பண்ணிருக்காங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இனிமேல் நிறைய பண்ண போறாங்க அதுக்கு எல்லாமும் நாம நன்றி சொல்லணும் இல்லையா சோ மச் தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பெருமை எனக்கும் இங்கே வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு உங்க இந்த மேடையில் நிற்கிறதுக்கே இட்ஸ் ஒரு தனிய ஒரு பெருமையும் ஒரு கௌரவம் தான் அது ஆனர் தான் ஸோ இந்த மாதிரி வெல்லும் பெண்களோட எந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு கூப்பிட்றதுக்கு ஐ உட் லைக் டு தேங்க் த கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லா பயங்கரமான இன்ஸ்பைரிங்ஸ் உங்களோட லைஃப் ஜேர்னி இருக்குது ஒவ்வொன்றும் அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருந்தது நீங்கள்லாம் கிரேட் கிரேட் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்கே ரொம்ப சிறப்பு ரொம்ப ரொம்ப கிரேட் ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கு உங்களோட கான்ஃபிடென்ஸ்க்கும் எதுவுமே பயப்பட வேண்டாம் நாங்கள் எல்லோரும் ஒன்று தான் கஷ்டம் வரும் ஆனால் அதவே நிரந்தரமாக இல்லை இல்லையா அதுவும் கடந்து போகும் சந்தோஷமா இருப்போம் ஹாப்பியா இருப்போம் பாசிட்டிவா இருப்போம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்